கடமையும் கனிவும் உடைய kanni rasi அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் குரு மங்கள யோகங்கள் பயணித்து கொண்டிருக்கிறது. சொல்லவா வேணும், உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்க குரு மங்கள யோகம் மிகுந்த யோகத்தை கொடுக்க போகிறார். பொதுவாக உங்கள் ராசியில் இருந்த சந்திரனை சனி ஆறாம் இடமாக இருந்தது, கேது தன் கட்டுப்பாட்டில் வச்சுருந்தது. ஆக மொத்தம் நோய் ஸ்தானத்தில் சனியும் மன இறுக்கத்தை கொடுக்க கேதும் இரண்டும் இருந்து ஒரு கட்டுப்பாட்டில் வச்சு மன நெருக்கடியாக இருக்கலாம், முடிவெடுப்பதில் பல குழப்பங்கள், ஒரு முடிவுக்கே வராமல் குடும்ப உறவுகளில் பல சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், அம்மாவோட சண்டை, தாய் வழி உறவுகளோட வருத்தம், என்ன மாற்றி மாற்றி பேசுகிறோங்கிற மாதிரி பல இன்னல்கள் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. அதுக்கு ஒரு முடிவு காலம் வந்தாச்சு. இதில் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எப்போ பார்த்தாலும் ஓயாமல் சண்டை. இதெல்லாம் ஒரு விடிவு காலம் வருமா, ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தேங்க. அதுக்கு இந்த குருமங்கள யோகம் ஒரு தீர்வை கொடுக்க போகுதுன்னு மாற்று கருத்து இல்லை. குரு தன் சுபிச்ச பார்வையான ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் மூணாம் அதிபதி அவர் அந்த தன் சொந்த வீட்டை குருவோடு சேர்ந்து பார்க்கிறார். இதில் எட்டாம் இடத்தில் இருந்த செவ்வாய் ஒம்போதுக்கு வந்ததாங்க ஹைலைட்டு. அப்போ போன சில மாதங்களாக எட்டில் செவ்வாய் இருந்து நோய், தொந்தரவு, சண்டை சச்சரவு, அவமானம், சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, ஏன் வாழ்கிறோம், எனக்கு ஏன் இறப்பு வரலங்கிற அளவுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. இது அத்தனைக்கும் மாற்றம் ஏற்படுது. இனி ஒவ்வொன்றா என்னென்ன குடும்ப உறவுகள், தொழில் எப்படி, மாணவர்கள் கல்வி, அரசு அதிகாரிகளுக்கு, திரைப்படத்துறையினருக்கு ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து பார்ப்போம். முதல்ல உங்கள் மனசு இலகுவாக போகுது, உடல் உபாதைகள் குறைய போகிறது, சங்கடங்கள் விலகுது. அதை முடிவு பண்ணிவிட்டு ஆரம்பிப்போம். உங்கள் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகுது. அது சார்ந்த செலவினங்கள் உண்டு. ஆக செலவினம்தான் இது சுப செலவுன்னு சொல்லுவோம். உடல் உபாதைக்கு இப்போ பண்ணுற செலவு என்ன ஆகும்னா உடலை வலுப்படுத்தும், உடல் வியாதிகள் குணமாகும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனை க்யூர க்யூர் ஆகி ஒரு தெம்பு பெறுகிற காலகட்டம் வந்தாச்சு இந்த குரு மங்கள யோகத்தில். நல்ல மருத்துவர் கிடப்பார், அதுதான் இங்கே ஹைலைட்டு. நிறைய நேரம் பார்த்திங்கன்னா அந்த டெஸ்ட்டு இருக்குது இல்லை, ஒரு டெஸ்ட்டு எடுக்கிறோம், ஒரு டாக்டர் இருக்குங்கிறாங்க, ஒருத்தர் இல்லைன்னாங்க. ஒரு சிலர் எந்த ஹாஸ்பிட்டல் போனால் எந்த மருத்துவரை பார்த்தா க்யூர் ஆகும், இது எல்லாம் சரியாக உங்களுக்கு காலம் அமையப் போகிறது.
இதில் ஒரு சிலருக்கு பணம் பார்த்திங்கன்னா கொடுத்த பணம் வரலைங்க, கடனில் மாட்டிக்கிட்டோம், மற்றவங்களுக்காக நான் உதவி பண்ண போய் எனக்கு இம்சையாயிருச்சு, மற்றவங்க என்ன கேட்குறாங்க, இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பலதரப்பட்ட ஸ்டோரிகள் இதெல்லாம் நடந்தது. அதெல்லாம் விலகி உங்களுக்கு ஒரு கௌரவம், உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரப்போகிறது. குடும்ப உறவுகளில் ஒரு சுப நிகழ்ச்சிகள். சுப நிகழ்ச்சினா என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன், ஒரு ஈவெண்ட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வரப்போகிறது. அதில் உங்களுக்கு சந்தோஷம்தான் கொடுக்க போகுது. திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம். திருமணத்தை பற்றி கொஞ்சம் நிறைய டீட்டெயிலாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்தில் பார்த்திங்கன்னா ராகு பயணிக்கிற, ராசியில் கேது. அப்போ பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது இல்லைனாலும் ராசி அடிப்படையில் ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கங்க. உங்கள் ஏழாம் இடத்தில் அதிபதியான guru ஒம்போதில் எட்டாம் அதிபதியுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, திருமணத்துக்கு தடையாக இருந்தால் ஒரு சிலர் சொல்லுவோம் இல்லையா, வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டி பரிகாரம் பண்ணுங்க. ஒரு சிலருக்கு என்ன தாலி மாங்கல்யம் பெண்களாக இருந்தால் உண்டியலில் வாங்கி போட்டு பரிகாரம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு பரிகாரம் செய்து நிவர்த்தி அடைகிற காலகட்டம். இப்போ பரிகாரம் ஜாதக அடிப்படையில் லக்ன அடிப்படையில் என்ன தேவைப்படுதோ அதுவும் செஞ்சுக்கிட்டால் உறுதியாக திருமணம், தடைப்பட்ட திருமணம் கூட நடக்குங்க. இந்த ராசிக்கு, இந்த kanni ராசிக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது. திருமணம் வரைக்கும் போய் நின்ற மாதிரி இருந்துச்சுங்க. இது உறுதியாகி அடுத்து தாலி கட்டுற தாலி வாங்குற சூழ்நிலை வரைக்கும் வந்தது, அதுவே தடைப்பட்டுச்சு அப்படிம்பாங்க. அது எல்லாம் விலகி உங்களுக்கு திருமண யோகம் வந்தாச்சு. பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா தனக்கு பிடித்த கணவர், செவ்வாய்ங்கிறது மங்களகாரகன், அது ஏழாம் அதிபதியோடு சேரும் பொழுது என்ன சொல்லணும்னா தனக்கு பிடித்த வரன், நல்ல தொழில், நல்ல கேரக்டர். குருங்கிறது சாந்தம், நல்ல எண்ணம், நல்ல கேரக்டர் இருக்கிற கணவன் அமைவார். சார் ஒன்பதாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கார், ஒம்போதில் இந்த கிரகம் இருக்குது. அப்போ இரண்டாவது திருமணம் ஒரு சிலருக்கு இந்த கால சூழ்நிலையில் ஒரு சிலருக்கு ஏற்பட்டிருக்கு இல்லையா, அது ரொம்ப நாளாக டைவர்ஸ் எதிர்பார்த்தவங்களுக்கு டைவர்ஸ் வரப்போகுது. இப்போ என்ன பண்ண போ நடக்குதுன்னா, இரண்டாவது திருமணம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில வரன் வெளி ஊர், வெளி மாநிலம், வெளிநாடு, இந்த மாதிரி வேலைகள் கூட ப்ராசஸ் நடக்க போகுது. இது சுபமாகவே இருக்கும். இதில் சேம் கம்யூனிட்டி ஆனால் உட்பிரிவு மாறுது, சார் எங்கள் கம்யூனிட்டி வேறு மாறுது, அந்த மாதிரிலாம் வருது, ஆனால் வரனை பிடிச்சிருக்கு, இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தைகள் வரும். அது அமைய வாய்ப்புண்டு. இருந்தாலும் ஜாதக ரீதியாக இரண்டும் ஒப்பிட்டு பார்த்துக்கிறது சு சுபம். ஏன்னா ஆயுள் எப்படி இருக்குது, தாம்பத்தியம் எப்படி இருக்குது, குழந்தை பிறப்பு எப்படி இருக்குது, திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சியாக, இதை உறுதியாக பார்க்கணும். கோச்சாரம் திருமணத்துக்கு அனுமதிக்குது. நல்லா வரனை ஜாதக ஒற்றுமை மூலம் தான் நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? அதை மறந்துடக்கூடாது. இப்போ இடம், சொத்து இதை பற்றி பேசுவோம். நாலாம் அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல பயணிக்கிறார். இப்போ தான் என்ன நடக்கும்னா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இடம் அமையும். நீங்கள் ஆல்ரெடி ஒரு வண்டி பைக் வச்சுருக்கீங்க, அதை கொடுத்துட்டு இன்னொரு பைக்கு வாங்கிறது, ஒரு காரை கொடுத்துட்டு இன்னொரு எக்ஸ்சேஞ்ச் வாங்கிறது. உங்கள் இடமே என்ன நடக்கும்னா, சார் இடத்த ரெண்டாக பங்கி ஒன்றை விற்றுட்டு மீதி வச்சுக்கலாமா, இந்த மாதிரி ஸ்டோரிகள்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் நடக்கும். சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். Documentation process success. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வரும்னா, சார் அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், ஃப்ளாட்டு கட்டலாம், தோப்பு வாங்கலாம் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் அடுத்த வேலை பொருளாதாரத்துக்கே கஷ்டமாக இருந்தது, ஆனால் ஆசை மட்டும் இப்படி வருக்குது, என்ன பண்ணலான்னா, உங்கள் ஆசை நிறைவேறுகிற காலகட்டம் உண்டு. கோச்சாரம் அதை தடை பண்ணல, தசாபுத்தி தான் பார்க்கணும். லக்ன ரீதியாக பார்த்து தான் அதை எதனால் இந்த ஆசையும் தடையும் மாறி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மூன்றாம் அதிபதி ஒம்போதில் இருக்கும்போதுன்னா மூன்றாம் இடம் எழுத்து, கம்யூனிகேஷன், பயணம், சிறுதூர பயணம் அனைத்தும் சக்ஸஸ். இப்போ மாணவர்களுக்கு தான் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலு மூணு சேரும் பொழுதே காம்படிட்டிவ் எக்ஸாம் சக்ஸஸ் ஆகும். எழுத்து சம்மந்தப்பட்டது இதாகும். கையெழுத்து அழகாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் இதிலே பார்த்தீங்கன்னா ஆசிரியரிடம் நல்ல பேர் வாங்கக்கூடியது, மிட் டேர்ம் அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வருது இல்லையா, அந்த ஆஃப் இயர்லி, இந்த மாதிரிலாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். கணிதம் புலப்படும், கணிதம் மேக்ஸ் சம்மந்தப்பட்டது நல்லா இன்ட்ரெஸ்ட் வரும். டியூஷன், இதில் மாணவர்கள் கொஞ்சம் டியூஷன், எக்ஸ்ட்ரா டியூஷன் போக சொல்லுவேன். ஏன்னா மூணாம் அதிபதி அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கார். அப்போ மூணுங்கிறது எழுத்து, எழுத்து சம்மந்தப்பட்ட அந்த ஸ்பீடு பத்தாது, படித்தது டக்குன்னு சொல்ல முடியாது, வெளியே எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாமல் தடங்கள் இருக்கும். அதற்கு நாலாம் guru அப்படின்னு ஒரு சப்போர்ட் எடுத்துக்கிறோம், நாலாம் அதிபதி. அப்போ அந்த guru சப்போர்ட் எடுக்கும் பொழுது அந்த தடை விலகி மாணவர்கள் கம்பல்சரி டியூஷன், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போக வேண்டிய காலகட்டம். சரி, இதில் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பெண்கள் என்ன சம்மந்தம், உங்கள் ராசி அதிபதி பனிரெண்டில் பயணிக்கிறார், கூட சுக்கிரனோட. உங்கள் ராசி பன்னிரெண்டில் பெண் கிரகங்கள் அனைத்துமே, பெண் கிரகங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா கால் கால் சம்மந்தப்பட்டது, அந்த எக்ஸ்ட்ரா மேக்கப் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்கணும். ரொம்ப ரேட்டு குறைவாக இருக்குன்னு பண்ணும்போது அது அலர்ஜிகள் வர வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி ஸ்கின் அலர்ஜி, தோடு சம்மந்தப்பட்டது, இந்த இதெல்லாம் வாங்கும் பொழுது ஒரு சில மெட்டீரியல் செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அதனால் வாங்கக்கூடிய அழகு சாதன பொருட்கள், ஆடைகள், இதெல்லாம் அதில் இருக்கிற கெமிக்கல்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருக்கணும். நான் நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த ரீசெண்டாக பார்த்த ஜாதகத்துக்கு புது துணி வாங்கினீங்கன்னா தண்ணியில் அலசி அப்புறம் பயன்படுத்துங்கன்னு சொன்னேன். நிறைய பேர்த்துக்கு புது துணி அப்படியே போடுறது இப்போ செட் ஆகாது.
அது தவற அது தவற முடியாது. ஒரு சில பெரிய பெரிய வியாதிகள் வந்தால் கூட சின்ன சின்ன சித்தா மெடிசன்லேயும் சரியாகிற காலகட்டம். அதனால் சரியான முறையில் பயன்படுத்திக்காங்க. உங்கள் குழந்தைகள், உங்களோட எண்ணங்கள் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அஞ்சாம் இடம் பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி ஆறாம் அதிபதி ஒருவரை அவர் வக்கரம் பெற்றிருக்கிறார். குழந்தைகளிடம் சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்டாக இருக்குதுங்க. குழந்தை எப்போ பார்த்தாலும் படிக்க மாட்டேது, என் பேச்சை கேட்க மாட்டேது, இப்படின்னு ஒரு வந்துகிட்டே இருந்தது. ஆறாம் அதிபதி வக்கரம் பெற்று ஐந்தை நோக்கி பயணிக்கும் போது ஒரு சுபநிலை சுபிச்ச நிலை வருகிற காலகட்டம். ஆக மொத்தம் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் கவலைப்பட தேவையில்லை. பூர்வீக சம்மந்தப்பட்டதில் நான் ஏமாத்திடுவாங்களான்னு பயந்தது ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. குலதெய்வ ஊர், காவல் தெய்வம், எஸ்பெஷலி காவல் தெய்வ வழிபாடு உடையவங்க அதை வழிபாடு பண்ணால் உங்களுக்கு நிவர்த்தி உண்டு. காவல் தெய்வத்துக்கு வேண்டியிருந்தாங்க, அதை பண்ண வேண்டிய காலகட்டம் இதுவே. அப்போ குழந்தைகள், குலதெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலும் உங்களுக்கு அருள் உண்டு. உங்கள் பதினொன்று பதினொன்றில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் அதிபதி பயணிக்கிறார். மற்றவங்க விரயம் உங்களுக்கு லாபம். அப்போ யாரோ ஒருவங்க ஒரு சில பொருட்கள் வந்து எனக்கு இது மாற்றி கொடுங்க அப்படின்லாம் கேட்கக்கூடியது, அதை ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரிச்சுட்டு செய்யணும். அவசரப்பட்டு பண்ண வேண்டிய காலகட்டம் அல்ல. இப்போ வேலை வேலையில் பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஐந்தில் பயணிக்கும்போது தொழிலில் இருந்த தொந்தரவுகள் விலகி சுபநிலையே வருகிறது. இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் இருக்கிறத தக்க வச்சுக்கலாம். ஒரு சிலருக்கு மட்டும்தான் ப்ரொமோஷன் வாய்ப்பு உண்டு. அது தசாபுத்தி ஜாதக அமைப்புப்படி. கோச்சாரத்தை அந்தளவுக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ என்ன பயணிக்குதோ அதை அப்படியே கன்டினியூ பண்ணுங்கள். வேலையில் புது முயற்சிகள் இப்பொழுது வேண்டாம். பத்தாம் அதிபதி தான் தொழிலை சொல்லுது. பத்தாம் அதிபதி பன்னிரெண்டில் இப்போ அடுத்த கடை விருத்தி, தொழிலை விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம். தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது, லாபங்கள் உண்டு, ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அமையும். இதெல்லாம் ஓகேன்னு சொல்லுவோம். இந்த பத்து பன்னிரெண்டு தொடரும்போது வெளிநாடு சம்மந்தப்பட்டது பயணமாக இருக்கலாம், வெளி ஊர் பயணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்லுவோம். ஒரு சிலர் ஒரு ப்ராடக்டை வாங்கி சேல்ஸ் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப யோகமாக இருக்குது. அரசு பணியில் இருக்கிறவங்க, சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு என்னென்னா ஒரு நல்ல காலனே சொல்லலாம். சினிமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா, சார் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அது ப்ரொடியூசர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுறது, நேரத்தை ஒரு எக்ஸ்ட்ரா டைம் ஓவர் டைமாக கேட்குறாங்க, நைட் டைமுக்கு மேலெல்லாம் ஷூட்டிங் வருது, அதெல்லாம் மாதிரி இருந்தாலும் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல யோகா காலகட்டமே. உங்கள் ராசிக்கு ஒரு சில எண்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, இதை தவறாமல் பண்ணி பயன்படுத்திக்கங்க. மூன்று ஒன்பது அப்புறம் ஒன்று, இதெல்லாம் ரொம்ப யோகம். ஒரு சிலருக்கு எட்டு. இதே கிழமையில் பார்க்கும் பொழுது வியாழன், ஞாயிறு, செவ்வாய், ஒரு சிலருக்கு சனி இந்த கிழமையில யோகத்தை கொடுக்குது. புதன் கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பார்க்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு தற்காலிகமாக அவ்வளோ சுப பலனில் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், ஏதாவது கோயில் குளத்துக்கு தேவையா அப்படின்னா நிச்சயமாக தேவை. ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களை வழி நடத்தப் போகிறது. உங்களுக்கு இருக்கிற தடைகள் அனைத்தும் விளக்கப் போகிறார். இது தவிர யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சின்ன சின்ன சந்தேகங்கள் தான் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கங்கள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.